ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருமிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருமுற டயத்தில் வீட்டில் உள்ள பொருள் வச்சு எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் 2 குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கற்பூரம் எடுத்துக்கிறேன். கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அமுக்கி எடுத்திங்கன்னா அப்படியே தூளாயிரும். நல்லா தூளானதுக்கப்புறம் இதோட இதை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே போட்ட கற்பூரம் வந்து நல்லா ஹீட் ஆகி ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா கலந்துடணும். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹீட்டை அதிகமாக ஆக்கிடாதீங்க. ஆயிடுச்சுன்னா மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே தீ மாதிரி வந்துடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிட்டே வருது. நல்லா ஒன்றோட ஒன்றா ஆட் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆவிலாம் பறந்துட்டுருக்கு. இந்த டயத்தில் எடுத்து குழந்தைங்களுக்கு போட்டுறாதீங்க. இது நல்லா ஹீட் ஆறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு, கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த டயத்தில் குழந்தைங்களுடைய தொண்டை பகுதியில் போட்டிருக்கோங்க. நெஞ்சு வரைக்கும் போடாதீங்க. தொண்டையில் இந்த மாதிரி லைட்டாக தொட்டு தொட்டு அப்ளை பண்ணிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சளி பார்த்திங்கன்னா நல்லாவே குறைஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.